கர்த்தரின் கன்மலையும் கர்த்தரின் கோட்டையும் கர்த்தரின் இரட்சகரும் கர்த்தரின் தேவனும். நான் அடைக்கலம் புகும் என் துருகமும், நான் அடைக்கலம் புகும் என் துருகமும், என் கேடகமும், என் கேடகமும், என் இரட்சணிய கொம்பும், என் இரட்சணிய கொம்பும், என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார், என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார், இருக்கிறார், இருக்கிறார், உயர்ந்த அடைக்கலமுமா இருக்கிறார், இருக்கிறார். The Lord is my rock and my fortress and my deliverer, my deliverer, my God, my strength. I will trust, my buckler. Yes, on the horn of my salvation. Yeah, and my high tower. And my high tower. And my high, high, high tower. High, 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 high tower. High, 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 high tower. High tower. My high tower. My high tower. Amen. Yes. Amen. Yes. Amen. Yes. Amen. துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன். அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாக்கி, அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கப்படுவேன், ரட்சிக்கப்படுவேன், ரட்சிக்கப்படுவேன்.
I will call upon the Lord, who is worthy to be praised. So shall I be saved from mine enemy, mine enemy.
கர்த்தரின் கன்மலையும் கர்த்தரின் கோட்டையும் கர்த்தரின் இரட்சகரும் கர்த்தரின் தேவனும். நான் அடைக்கலம் புகும் என் துருகமும், நான் அடைக்கலம் புகும் என் துருகமும், என் கேடகமும், என் கேடகமும், என் இரட்சணிய கொம்பும், என் இரட்சணிய கொம்பும், என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார், என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார், இருக்கிறார், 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 இருக்கிறார்.
Praise the Lord. போன வாரம் சங்கீதம் 17 பார்த்தோம். இன்னைக்கு சங்கீதம் 18:1, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூர்வேன். I will love thee O Lord my strength. நமக்கு யார் ஸ்ட்ரென்த்தோ, யார் நமக்கு பலனோ, அவர்கள் மீது நாம் அன்பு வைப்பதே நியாயம். நம்மளை ஒருத்தர் கண்டுக்கவே இல்லை, மனிதர்களில் சொல்கிறேன், நம்மளை ஒருத்தர் என்ன ஏதுன்னே சீனில், நம்மளை ஒரு மனுஷனாகவே மதிக்கலை, நாம் கஷ்டத்தில் இருந்தாலும் அவர் கவலைப்படலை, நாம் துக்கத்தில் இருந்தாலும் அவர் கவலைப்படலை, அந்த மாதிரியான ஒரு பர்சன் மீது நாம் அன்பு வைப்பது என்பது எதற்கு ஒப்பாக இருக்கிறதுனா, சினி ஆக்டர்ஸை சொல்லலாம். சினி ஆக்டர்ஸை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பெரிய நடிகராக இருப்பார்னு வச்சுங்க. அந்த பெரிய நடிகரால் குறிப்பிட்ட ஒரு 100 அல்லது 150 பேருக்கு மேலே அவரால் விசாரிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஃபேன்ஸ் இருப்பாங்க. அந்த இடத்துல அன்பானது பயனற்று போகிறது. அவர்கள் மீது வைத்திருக்கின்ற அந்த சினி ஆக்டர், ஃபேமஸான ஆக்டர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டோ இல்லை ஒரு தனிப்பட்ட நபரோ அவர் மீது அன்பு வைப்பாரே ஆனால் வைக்கிறாங்கன்னா, அந்த அன்பு அந்த சினி ஆக்டருக்கு போய் சேர்வதற்கு ரொம்ப கடினம். இவன் வந்து கிருஷ்ணானு ஊற்றி கொளுத்திக்கணும், இல்லைன்னா இவன் அறுத்துக்கணும், இல்லைன்னா மேலேருந்து ஏதாவது ஒன்று, ஏதாவது உயிரே போக வைக்கணும், ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணாதான் அது அந்த நடிகர் காதுக்கு சென்றடைந்து இந்த நபரை பற்றி தெரிய வரும். நார்மல் ஃபேன்ஸாக இருந்தால் கிட்ட கூட போக முடியாது. அந்த ஃபேன்ஸே பயங்கரமான ஒரு கையை அறுத்துக்கிறது, அப்படியே தலையை இது பண்ணுறது, ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்ணி அவர் பேரை வந்து பிரம்மாண்டப்படுத்தி அவர் பேரில் ஒரு அன்னதானம் கொடுக்கறது, ஏதாவது ஒன்று பண்ணாதான் அங்கே ரீச் ஆகும். அப்போது பலன் இல்லாதவர்கள், அவரால் இவருக்கு எந்த பலனுமே இருக்காது அந்த சினி ஆக்டர். அதை பலனே இல்லாதவர்களிடத்துல இவன் போய் அன்பு கூர்றது சினி ஹீரோவை, சினிமாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்டாருக்கு இவன் செலுத்தும் அன்பு சென்று சேர்வதற்கு வாய்ப்பே கிடையாது. இது ஒரு சிறந்த உதாரணமாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஏகப்பட்ட ஃபேன்ஸு பாலை ஊற்றி அந்த அவங்க கட் அவுட்டுக்கு பாலை ஊற்றுறது, இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். பால் ஊற்றி இறந்து போய் இதையும் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ஒரு 1000 பேர், இப்போ ஒரு 1 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. அந்த 1 லட்சம் பேரும் வந்து இவரால் கையாட்டிட்டு தான் போக முடியுமே தவிர அங்கே ஒரு நபர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஃபேனுடைய அன்பை வேணால் இவர் பெற்றுக்கொள்ளலாம், அவ்வளோதான். அங்கே இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ஃபேன்ஸ், லட்சக்கணக்கான ஃபேன்ஸு இந்த சினி ஆக்டர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு புரோஜனமற்றது. அதுதான் என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூர்வேன். ஃபஸ்ட்டு கர்த்தர் வந்து நம்மளுக்கு பலனுன்றதை நாம் அவரை விசுவாசிப்பதன் மூலியமாக கர்த்தர் பலனானவர், கர்த்தர் நம்மளுடைய பலன் என்கின்ற அந்த காரியத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் பொழுதே நமக்கு கர்த்தர் பலனாகி, கர்த்தர் வந்து நமக்கு பலன் ஆயிடுறாரு. பலனான உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்குது? அவர் மேலே நம்ம அன்பு வைக்கிறோம். அது நியாயம். நியாயமான அன்பு கர்த்தர் மீது வைக்கப்படும் பொழுது, அது பலனாகிய கர்த்தர் மீது வைக்கப்படும் போது நமக்கு ஸ்ட்ரென்த், இங்கிலீஷில் அருமையான ஒரு word, I will love thee O Lord my strength. என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். ஸோ இது எந்த இடத்துல வந்து நிற்குது? ஒரு சினி ஆக்டர் மீது வைக்கக்கூடிய அன்பானது அந்த சினி ஆக்டருக்கு ஜென்மத்துக்கும் தெரியும். 1 லட்சம் பேர்னா 10 லட்சம் பேர் வைக்கிறாங்கன்னா அந்த 10 லட்சம் பேரில் ஒரு வேளை வேணால் ஒரு டிஸ்ட்ரிக்டினுடைய தலைவர் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வேணால் அது பயன்படுமே ஒழிய, ஃபோட்டோ வேணால் எடுக்கலாம், அவ்வளோதான். அது கூட மாதத்துக்கு ஒரு 2 நாள் ஒதுக்கி ஒரு இந்த மாதம் சேலம், அடுத்த மாதம் ஈரோடு, அடுத்த மாதம் வந்து முக்கியமான ஃபேன்ஸை வர வச்சு வேணால் பண்ணலாமே தவிர, இவர்கள் இந்த ஃபேன்ஸ் போய் படம் பார்க்குறதுனால தான் அவர் ரோல்ஸ் ராயல்ஸ் காரில் போவாங்க, அந்த ஹீரோ அல்லது ஹீரோயின். இந்த ஃபேன்ஸ் போய் படம் பார்க்குறதுனால தான் அவருக்கு சம்பளம். இந்த ஃபேன்ஸ் போய் பார்க்குற சினிமா அவர் டிக்கெட்டினுடைய அமௌண்ட்டை வச்சு தான் அவருக்கு அடுத்த படத்துக்கான அமௌண்ட்டு. இந்த ஃபேன்ஸ் போய் பார்க்குற ஒவ்வொரு ரூபாயில் தான் அவர் ரோல்ஸ் ராய்ஸ் காரில் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. ஆனால் இந்த ஃபேன்ஸ் வைத்திருக்கிற அன்பு அவருக்கு சென்றடையாது. ஃபேன்ஸ் கொடுக்கிற டிக்கெட்டுக்கு பே பண்ணக்கூடிய பணம் அவருக்கு சென்றடையும். பணம் மட்டும் அவருக்கு போகும். ஃபேன்ஸ் வைத்திருக்கின்ற அன்பானது அந்த ஹீரோவுக்கு தெரியக்கூட வாய்ப்பு ரொம்ப கம்மி. இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க மொத்தமாக தெரியுமே தவிர, ரமேஷ், சங்கர், கோவிந்தராஜ், கனகராஜ் இந்த மாதிரியான ஒரு பர்சனாக. அதனால தான் நம்ம என்ன பண்ண, சங்கீதம் 18:1 என்ன சொல்லுது? என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். உம்மில் அன்பு கூறுவேன் அப்படின்னா உம்மை தவிர வேறு யாருக்கிட்ட அன்பு கூறுனா அது இந்த சினிமான்றது ஒரு நல்ல ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். கர்த்தர் இடத்துல தவிர வேறு யார் இடத்துல நம்ம அன்பு செலுத்தினாலும் அந்த அன்பு ஃபெயிலியராக மட்டும்தான் முடியும். அல்லது எதுவுமே ஆகாமல் இருக்கும். ஒரு விதையை நம்ம மண்ணில் போடுறோம்னா அந்த விதையிலேருந்து எதுவுமே செடியும் வரல, அந்த விதையே நாசமாகவும் வரல, அப்படியே இருக்குது கல் மாதிரின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி வேணால் ஆகுமே தவிர, கிறிஸ்தவர்கள் வந்து நம்ம வந்து மூணு பேர் மேலே ஒரு கிறிஸ்தவர்கள் வந்து அன்பு செலுத்தலாம். நம்பர் 1 யார்? ஜீசஸ். நம்பர் 2 ஜீசஸ். Number 3 pass Jesus. So கிறிஸ்தவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன், 3 ஆப்ஷன் இருந்துச்சுன்னா 3 ஆப்ஷனுமே ஏசப்பா தான். ஏசப்பா மீது அன்பு செலுத்துபவர்கள் மட்டும்தான் தோல்வி அடைய மாட்டார்கள். ஏசப்பா மீது அன்பு செலுத்தும் பொழுது அது வந்து ஒய்ஃப் மேலேயும் தாய் தந்தை மேலேயும் ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட் ஆகும். ஏன்னா வேதம் சொல்லுகிறபடி தான் கிறிஸ்தவன் ஃபாலோ பண்ணுவான். வேதம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி அவன் தாய் தந்தை மீது, தன்னுடைய தாய் தந்தை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்ற ஃபார்முலாவின் அடிப்படையில் தான் அவன் தாய் தந்தைக்கு அன்பு செலுத்துவான். எனவே நம்ம பாடிக்கு ஸ்ட்ரென்த்து வேணும்னா டாக்டர்கிட்ட போய் கேட்போம். டாக்டர் சத்து மாத்திரை எழுதி கொடுப்பார். ஸோ ஸ்ட்ரென்த்து மாத்திரை கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஐயா சத்து மாத்திரை எழுதி கொடுங்க ஐயா, டாக்டர் ஐயா அப்படின்னு கேட்டு நான் பல டாக்டர் பல பேஷண்ட்டை பார்த்துருக்கேன். அப்போது டாக்டர் வந்து மல்டிவிட்டமின் டேப்லெட்டு எழுதி கொடுப்பாங்க. அதிகமாக கிராமத்து மக்கள் சொல்லக்கூடிய அந்த வேர்டு ஸ்ட்ரென்த்து மாத்திரை. ஸோ நம்ம கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஸ்ட்ரென்த்து யார்? ஏசப்பா. நம்பர் 1 ஏசப்பா, நம்பர் 2 ஏசப்பா, நம்பர் 3 ஏசப்பா. அதுக்கு there is no substitute. அதனால் என் பெலனாகிய கர்த்தாவே, சங்கீதக்காரர் அருமையாக சொல்லிட்டான் பாருங்க, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவே. கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் அடைக்கலம் புகும் என் துருகமும். எந்த சூழ்நிலையிலுமே யாருமே நம்பி போவாதீங்க. நீங்கள் போவீர்களே ஆனால் கர்த்தர் மூலியமாக போங்க. என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். யாரு? கர்த்தர். ஹை டவர் இங்கிலீஷில். The Lord is my rock and my fortress and my deliverer, my God, my strength, in whom I will trust, my buckler and the horn of my salvation and my high tower. High towerன்னு இந்த இதில் அப்லோட் பண்ணக்கூடிய சாங்கில் இந்த இது வரும். ஸோ இதுக்கு நடுவில் யங்ஸ்டர்ஸ் பண்ணக்கூடிய அந்த காதல், நம்பர் 1, படிக்க வேண்டிய வயசில் படிங்க, திருமணம் செய்ய வேண்டிய வயசில் திருமணம் செய்யுங்க. 8th 9th 10th 11th 12th love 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 love. இந்த அன்பு பலனற்றதாக போய்விடும். இந்த அன்பு தேவையில்லாதது. இப்போது அடுத்த வாரம் நான் மட்டன் சாப்பிடணும், மட்டன் குழம்புனா இன்றைக்கி ஏன் போய் நான் மட்டன் வாங்கணும்? அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மட்டன் சாப்பிட்றோன்னா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிக்கு மட்டன் ஷாப் போ, அந்த ஷாப் லீவா பக்கத்து ஷாப் போ, ஊர் ஃபுல்லாக மட்டன் கடை இருக்குது, அங்கே போய் மட்டன் சாப்பிடு. அன்னைக்கு போய் மட்டன் வாங்கி ஃப்ரை பண்ணியோ பிரியாணி செய்தோ சாப்பிடுங்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மட்டன் பிரியாணி சாப்பிடணும், இன்றைக்கி ஏன் மட்டன் வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க? இன்றைக்கி மட்டனை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது டேமேஜ் ஆகும், குவாலிட்டி போகும். அதே போல் தான் காதல் என்பது உங்களுக்கான கல்யாண டைம். இப்போ உங்களுக்கு 24 25 இயர்ஸ் ஆச்சா, 25 இயர்ஸ் இப்போது வீட்டில் அலைன்ஸ் பார்க்குறாங்கன்னா அப்போது அன்றைக்கி என்ன சுச்சுவேஷன் உங்கள் மனசுக்கு பிடிச்சதா அப்பா கிட்ட சொல்லியோ அம்மா கிட்ட சொல்லியோ பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
25 வயதில் கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு நபர் 14 வயசில் எதுக்கு போய் காதலனை தேட வேண்டும்? அல்லது அவங்க அப்ரோச் பண்ண வந்தாங்கன்னா அதை ஏன் அக்செப்ட் பண்ண வேண்டும்? That is not a right time to think and do work. எல்லா காதலும் காலேஜு இல்லைன்னா ஸ்கூல் லைஃப்பில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அது ஸ்டார்ட் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மட்டன் பிரியாணி சாப்பிடணுன்னா ஏன் இன்றைக்கி இந்த வாரம் போய் மட்டனை வாங்குறீங்க? இன்றைக்கி ஏன் காதலை பற்றி தேர்ந்தெடுக்கிறீங்க? அது எப்படி காதலாகும்? அடுத்த வாரம் மட்டன் பிரியாணி செய்யணும்னா அன்றைக்கி தானே நீங்கள் கறி வாங்கணும். இன்றைக்கி ஏன் நீங்கள் கறி வாங்குறீங்க? அடுத்த 25 24 வயதுலே திருமணமாக ஆகணும்னு இருக்கக்கூடிய நீங்கள் இன்றைக்கி ஏன் போய் அலைன்ஸ் பார்க்குறீங்க? நீங்களா ஏன் அலைன்ஸ் பார்க்குறீங்க? உங்களுக்கு தேவையான மனிதர்களை நீங்கள் காதலித்து திருமணம் பண்ணும்போது ஏதோ ஒன்று பண்ண, காதலிக்கவே கூடாதுன்ற கான்செப்டே தப்பு. லவ் அந்த சுச்சுவேஷன் வரும்போது தான் செய்வது என்னுடைய திங்கிங்காக இது போகுது. ஸோ அப்போ ஏன் வந்து காதலில் தோல்வி, கடலில் குதிப்பு மரணம், குதித்து மரணம், காதலில் தோல்வி தூக்கிட்டு தற்கொலை. ஏன்பா அது எப்படி வருது? 20ஆம் தேதி சமைக்க வேண்டியதற்கு 1ஆம் தேதியே கறி வாங்கியதால் கறி நாசம். அடுத்த மாதம் மட்டன் பிரியாணி சமைப்பதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக கறியை வாங்கி ஃப்ரிட்ஜில் வைத்து ஃப்ரிட்ஜில் கரண்ட் ஆஃப் ஆகி கறி கெட்டு தறி கெட்டு போனாங்க. ஸோ அன்னைக்கு 20, எனக்கு தெரிஞ்சு 24 இயர்ஸில் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிச்சின்னா அதுக்கு மனசில் பிடிச்சது கூட அவங்க அப்பா கிட்டே போய் பேசுவதற்கான ஒரு சூழ்நிலை, ஒரு சுச்சுவேஷன் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சொல்லும்போது அவங்க அப்பாவும் என்ன பண்ணுறாரு மாப்பிள்ளை, என்ன ஏது, என்ன பையன் என்ன பண்ணுறான், என்ன எவ்வளோ பேக்ரவுண்டு, என்ன ஏது கேட்டு ஒரு வேளை ஒத்துக்கலாம். ஒத்துக்கலன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக போய் பண்ணுறீங்களோ இல்லை அது உங்கள் இஷ்டம். ஆனால் அன்றைக்கி மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு அன்றைக்கி காலைல மட்டன் வாங்குறது தான் சிறந்த வழி. அதுதான் வந்து பெஸ்ட்டு, அதுதான் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரியான தவறான அன்பு செலுத்துறதுக்கு பேர் தான் காதல்னு சினிமா சொல்லுது. அந்த மாதிரி காதலை தான் பெற்றோர் எதிர்க்கிறாங்கன்னு பெற்றோர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி காதலை பார்த்து பார்த்து தான், சினிமா பார்த்து பார்த்து தான் அதுதான் காதல்னு இவன் தப்பாக நினச்சின்னு 8th படிக்கிற பொண்ணு, 8th படிக்கிற பையன், 9th படிக்கிற பொண்ணு, 10th படிக்கிற பையன் லவ் லெட்ரு கொடுக்கறது, ஃபுல் கான்சன்ட்ரேஷன் படிப்பில் இல்லாமல் கன்வெர்ட் பண்ணி ஃபுல் டைவர்ஷன் ராங்கான விஷயத்தில் அப்ளை பண்ணி This are the situation. இப்போது யங்ஸ்டர்ஸ் கிட்ட ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு. இப்போ இல்லை, என்றைக்கு சினிமாக்குள்ளே காதலை கொண்டு வந்து ஸ்கூல் டேஸில், டியூஷனில், ஸ்கூலில் லெட்டர் போடுறது பண்ணால் அதே இவனும் பண்ணுறான். காதல் தோல்வினா சரக்கு அடிக்கணும்னு எப்படி தெரிஞ்சுச்சு? முன்னோர்கள் எழுதி வச்சாங்களே, சினிமா பார்த்து காதல் தோல்வி அதனால் சரக்கு அப்படின்றான். ஸோ லவ் ஃபெயிலியர் அப்படின்ற வேர்டு தவறானது, தேவையற்றது. தேவைக்கப்போ சுச்சுவேஷனில் அன்றைக்கி தேவைப்படும் போது அதை பயன்படுத்தி கொள்ளலாம். முன்பாக வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு. கர்த்தர் மேல் நாம் வைத்திருக்கின்ற அன்பு ஒரு நாளும் மாறாது, ஒருவராலும் மாற்ற முடியாது. நாம் விசுவாசத்தால் அவர் மீது வைத்திருக்கின்ற அன்பானது பெலன். அதனால தான் கர்த்தர் என் கன்மலையும் கர்த்தர் என் கோட்டையும் கர்த்தர் என் இரட்சகரும் கர்த்தர் என் தேவனும் நான் அடைக்கலம் புகும் என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறது. ஸோ அருமையான இந்த விஷயத்தை நாம் தேவனிடத்திலே பெற்றிருக்கிறோம். சங்கீதம்-18. கர்த்தர் தவிர வேறு யார் மேலேயும் நம்ம அன்பு வைக்கக்கூடாது. அது வைத்தால் அது அன்பே கிடையாது. அந்த அன்பு ஒரு நாளும் ஜெயிக்காது. ஸோ இந்த பாட்டு தான் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். கர்த்தரின் கன்மலையும் கர்த்தரின் கோட்டையும் கர்த்தரின் கண்சகரும் கர்த்தரின் தேவனும் அடைக்கலம் புகும் என் துருகமும் நான் அடைக்கலம் புகும் என் துருகமும் என் கேடகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் இரட்சணிய கொம்பும் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார், இருக்கிறார், உயர்ந்த அடைக்கலமுமா.
இருக்கிறார், இருக்கிறார்.
இந்த ஃபுல் சாங்கை வந்து நம்ம
The Lord is my rock and my fortress and my deliverer.
Full song வந்து இப்போ நம்ம அப்லோட் பண்ண போகிறோம் இது கடைசியில். எனவே கர்த்தர் மீது கர்த்தர் தான் நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்து. அவர் மீது நாம் வைக்கக்கூடிய அன்பானது ஒரிஜினல் ஓஜி. நம்ம பெலன் வந்து கர்த்தர். அதனால் கர்த்தர் மீது நாம் வைக்கக்கூடிய அன்பானது யார் யார் மீது அந்த அன்பு நம்மளை வழிநடத்தும். அதன்படி நாம் செய்வோமே ஆனால் கர்த்தரிடத்தில் நாம் அன்பை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் மீது நாம் வைக்கக்கூடிய அன்பு, நம்ம அந்த மாதிரி அன்பு வச்சோன்னா என்ன நடக்கும்? வேதத்தை வாசிப்போம். வேதத்தை வாசிக்கும் பொழுது என்ன நடக்கும்? அதில் யார் யார் மீது நம்ம அன்பு வைக்க வேண்டும், அது என்ன சொல்லுதோ அந்த ப்ராசஸில் நம்ம வாழ்க்கையை அதன்படி வாழ தொடங்கி விடுவோம். அதனால் கர்த்தருடைய அன்பிலே நாம் வாழ்வது ரொம்ப சௌகரியமாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஆமென்.